Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரியான அப்பள குழம்பு எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த அப்பள குழம்புக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. அப்படி ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கூட்டு, பொரியல், அவியலோட வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான குழம்பு வகைகள்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த அப்பள குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ அப்பள குழம்பு செய்கிறதுக்காக ஒரு சட்டியில் ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் காயட்டும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு அப்பளப்பூ அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வறுத்து வச்சுருக்கிறேன். இந்த அப்பளப்பூ போட்டும் இந்த குழம்பு வைக்கலாம். சாதாரண appalam இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சும் செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப்பு மெஷரிங் கப்பில் இருக்கும், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூண்டு பற்கள். பூண்டு பல் வந்து 10லேருந்து 12 பல் பூண்டு முழுசாவோ இல்லை நறுக்கிட்டோ சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வெந்து லைட்டாக சவக்கிற மாதிரி வதக்கி விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வெங்காயம் வதக்கினேன், நல்லா வதங்கி இந்த அளவுக்கு நிறம் மாறி இருக்கணும். இந்த சமயத்தில் தக்காளி சின்ன சைஸில் 2 தக்காளி பொடியாக நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் இந்த மாதிரி 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாக வெந்து வதங்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு குழஞ்சி வெந்துடும். உப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பை பொடிச்சு வச்சுருக்கிறேன், அதனால் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா 1 டீஸ்பூன் போதும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து குழஞ்சிருச்சு பாருங்கள். பூண்டும் இந்த வதக்கிறப்பே நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த சமயத்தில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். இதில் சேர்க்க போகிற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் டீஸ்பூனில் தான் எல்லாமே அளந்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 3.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சீரக பொடி எடுத்த டீஸ்பூன்லேயே ஒரு டீஸ்பூன் பொடிச்சது சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் சேர்த்துக்கலாம். மிளகு பொடியும் மிளகாய் பொடியும் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது வதக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மசாலா கருகிடாமல் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்தில் இந்த மாதிரி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த சமயத்தில் இதில் ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி மசாலா எல்லாமே நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு நல்லா கொதிச்சு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாகவே நல்லா கொதிக்க வச்சுருந்தேங்க. எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு வந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி நான் ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது புளி தண்ணியோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு 2லேருந்து 2.25 கப் அளவுக்கு. புளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளியோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த குழம்புல தேங்காய் பால் ஊற்றி செய்கிறப்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை கப்புக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் பால் ஊற்ற விருப்பம் இல்லை அப்படின்னா இது ஊற்றாமலும் செய்யலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா எல்லாமே நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அடுத்தது ஒரு 5-6 நிமிஷத்துக்கு கொதிக்க வைங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் வந்து வெல்லத்தை பொடிச்சது சேர்த்துக்கோங்க. இது போடுறதுனால குழம்பு உங்களுக்கு இனிக்காது, அதோட சுவையை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த டைம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த அப்பளப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இந்த அப்பளப்பூ ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம சாதாரண appalam இருக்குது பார்த்தீங்களா, அந்த appalam போட்டிங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை லைட்டாக நொறுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா சுவை கூடுதலாக இருக்கும். இந்த அப்பளப்பூலாம் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலாக்கில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நல்லெண்ணெய் ஒரு அரை டீஸ்பூனோ 3/4 டீஸ்பூனோ சேர்த்துக்கோங்க. இது ஊற்றுறப்ப நல்ல ருசியாக இருக்கும். வேணான்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சூப்பரான அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.